அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் Makkal Sattam News யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது வீரபாண்டி சட்டமன்ற தொகுதி, சேலம் புறநகர் மாவட்டம் வீரபாண்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் வெங்கடேசன் அவர்களின் இல்லத்திற்கு செல்லும் வழி. வீரபாண்டி கிழக்கு ஒன்றிய சார்பணி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் வீரபாண்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் வெங்கடேசன் அவர்களின் இல்லத்தில் நடைபெறுகிறது. அதற்காக சார்பணி நிர்வாகிகள், விவசாய அணி, எம்ஜிஆர் இளைஞர் அணி, மீனவர் அணி, வர்த்தக அணி, மாணவர் அணி, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி, வீரபாண்டிய கிழக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் வழி நெடுகிலும் டிஜிட்டல் பேனர்கள், கழக கொடியினை நட்டு வைத்தும் வெள்ளை மா கோலங்கள் இட்டும் ஆலோசனை கூட்டத்திற்கு வரும் சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவன் அவர்களுக்கும், வீரபாண்டி சட்டமன்ற உறுப்பினர் ராஜா என்கிற ராஜமுத்து அவர்களுக்கும், மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் வரதராஜ் அவர்களுக்கும் மிக பிரம்மாண்டமான வரவேற்பை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் வெங்கடேசன் வழங்கினார். இவர்கள் நடந்து வரும் பாதையில் காகித மலர்களை தூவியும் பட்டாசு வெடித்தும் பிரம்மாண்ட வரவேற்பை கொடுத்தார்கள். இதில் சிறப்பு அழைப்பாளர்கள், சார்பணி செயலாளர்கள், நிர்வாகிகள் மகிழ்ச்சியுடன் ஆலோசனை கூட்டத்திற்கு வந்தார்கள். இனி ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சியை காணலாம். இதய தெய்வங்கள் புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அருளாசியுடன் கழக பொதுச் செயலாளர், தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க வீரபாண்டிய கிழக்கு ஒன்றிய சார்பணி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவன் தலைமையில் வீரபாண்டி சட்டமன்ற உறுப்பினர் ராஜமுத்து முன்னிலையில் வீரபாண்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் வெங்கடேசன் இல்லத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மேற்கு ஒன்றிய செயலாளரும் வீரபாண்டி முன்னாள் ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் வரதராஜ், பாலச்சந்தர், செல்வபிரகாஷ், கைத்தறி மாவட்ட செயலாளர் வினோத்குமார், அம்மா பேரவை துணை செயலாளர் சித்துராஜ், மாவட்ட எம்ஜிஆர் மன்றம் பழனிசாமி, அரியானூர் பழனிசாமி, மாவட்ட கவுன்சிலர் மாதேஸ்வரன் பழனிசாமி, வர்த்தக அணி துணை செயலாளர் விஜய், மாவட்ட பாசறை இணை செயலாளர் பாலாஜி, வர்த்தக அணி இணை செயலாளர் சேகர் மற்றும் வீரபாண்டி கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட எம்ஜிஆர் மன்றம், புரட்சித் தலைவி அம்மா பேரவை அணி, எம்ஜிஆர் இளைஞர் அணி, தகவல் தொழில்நுட்ப அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, சிறுபான்மையினர் நலப்பிரிவு, மீனவர் அணி, இலக்கிய அணி, அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி, இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை அணி, நெசவாளர் அணி, வர்த்தக அணி ஆகிய சார்பணி செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் வெங்கடேசன் சால்வை அணிவித்து கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியின் அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தார். ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அசைவ உணவு வழங்கி உபசரித்தார்.